கடந்த 2017ஆம் ஆண்டு இந்தி கோ பேக் என்று வீரவசனம் பேசிய நடிகர் Pawan Kalyan தற்போது பாஜகவுடன் கூட்டணி அமைத்து ஆந்திர மாநில துணை முதலமைச்சரானவுடன் இந்தியை அனைவரும் படிக்க வேண்டும் என்று இந்திக்கு ஆதரவாக அந்தர்பல்டி அடித்ததை நெட்டிசன்கள் வறுத்தெடுத்து வருகின்றனர். இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
மும்மொழி கொள்கை விவகாரம் தொடர்பாக வார்த்தை போர் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனை நாடாளுமன்றத்திலும் எதிரொலித்து வருகிறது. இதுகுறித்து சமீபத்தில் ஆந்திராவில் நடைபெற்ற ஜனசேனா கட்சியின் 12வது ஆண்டு தொடக்க விழாவில் பேசிய அக்கட்சி தலைவரும் துணை முதலமைச்சருமான Pawan Kalyan, தமிழ்நாட்டுக்கு ஹிந்தி வேண்டாம், ஆனால் தமிழ் படங்களை ஹிந்தியில் டப்பிங் செய்து அதில் வரும் வருமானம் மட்டும் வேண்டுமா என்று கேள்வி எழுப்பியிருந்தார். அதோடு நிற்காமல் வேலை செய்வதற்கு வடமாநிலங்களிலிருந்து ஹிந்தி பேசும் ஆட்கள் வேண்டும், ஆனால் ஹிந்தி வேண்டாம் என்றால் எப்படி என சினிமாவில் பஞ்ச் டயலாக் போல பேசி அரசியலிலும் லாஜிக்கே இல்லாமல் கேள்வி எழுப்பியிருந்தார். பவன் கல்யாணின் இந்த பேச்சுக்கு தமிழகம் மட்டுமின்றி நாடு முழுவதும் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இப்படி ஹிந்திக்கு ஆதரவாக பேசிய Pawan Kalyan தான் கடந்த 2017ஆம் ஆண்டு கோ பேக் ஹிந்தி என்று கர்ஜித்துள்ளார். அந்த ஆண்டு நாடு முழுவதும் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டம் வலுவடைந்த போது Pawan Kalyan தனது எக்ஸ் தளத்தில் ஹிந்தி திணிப்புக்கு எதிரான கட்டுரையை பதிவிட்டு கோ பேக் ஹிந்தி என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த பதிவில் வட இந்திய தலைவர்கள் இந்தியாவின் கலாச்சார பன்முகத்தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். தற்போது பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளதால் அரசியல் லாபத்துக்காக தனது நிலைப்பாட்டை Pawan Kalyan மாற்றிவிட்டார் என்றும், மும்மொழி கொள்கை விவகாரத்தில் Pawan Kalyan தான் இரட்டை வேடம் போடுகிறார் என்றும் நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். இதுகுறித்து Pawan Kalyan தனது எக்ஸ் தளத்தில் ஹிந்தியை ஒரு மொழியாக தான் எதிர்த்ததில்லை, அதை கட்டாயமாக்குவதை மட்டுமே தான் எதிர்த்தேன் என்று விளக்கமளித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கை ஹிந்தியை கொண்டுவராத சூழலில் திணிப்பு பற்றி தவறான கதைகளை பரப்புவது பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் முயற்சியே தவிர வேறொன்றுமில்லை என்று சுட்டிக்காட்டிய அவர், ஒவ்வொரு இந்தியனுக்கும் மொழி சுதந்திரம் மற்றும் கல்வி தேர்வு என்ற கொள்கையில் ஜனசேனா கட்சி உறுதியாக நிற்கிறது என்றும் கூறியுள்ளார். இந்த பதிவையும் நெட்டிசன்கள் பகிர்ந்து துணை முதலமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள இப்படி ஒரு விளக்கமா என்றும் விமர்சித்து வருகின்றனர். இந்த விவகாரத்தில் தேவையில்லாமல் வாயை கொடுத்து மாட்டி முழிக்கிறார் பவர் ஸ்டார் Pawan Kalyan.